வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு 2026 முதலாம் மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வலம்புரி சங்குநாதம் எல்லாம் வடிவாரது வழமை. சங்குநாதத்திலிருந்து நான் சில நோக்கம் தரேன். இன்றைக்கு ஒரு என்னுடைய ஒரு புதிய முயற்சியில் இறங்கி இருக்கிறேன். என்னென்னு சொன்னால், இந்த வலம்புரியில இந்த சமையல் பகுதியும் வருது. இந்த சமையல் பகுதியையும் நான் எடுத்து சமைப்பதற்கான ஒரு விடயத்தை சொல்வதன் மூலமாக புது புது சமையல்கள் வருது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை இது தரலாமோன்ற ஒரு சிந்தனை துளிர் விட்டது. அந்த துளிரை உங்களிடம் தருகிறேன். நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டால் தொடர்வோம், இல்லாட்டி வேண்டாம் என்று விடுவோம். அதான் நான் இது ஒரு புது முயற்சியாக அந்த சமைப்போம் சுவைப்போம் என்ற பகுதிக்குள்ளே நாங்கள் உள்ளடுவோம் என்று நினைக்கிறேன் இந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து. அந்த வகையில் நான் இன்றைக்கு ஒரு சமையல் ஒன்று என்னன்னு சொன்னால் ஒரு வடை. வடை என்று சொன்னால் நாங்கள் உடனே நினைக்கக்கூடாது கடலை வடை, உளுந்து வடை, இதைத்தான் நாங்கள் சாப்பிட்றோம் நாங்கள். அப்போ எல்லா வடைகளும் சாப்பிடுவோம். இது பார்த்தா ஒரு மரவள்ளி கிழங்கு வடை. மரவள்ளி கிழங்குலேருந்தும் வடை செய்யலாம். அப்படி ஒரு புது முயற்சி ஒன்று இருக்குது. அதனால எனக்கு ஒரு விருப்பம் வந்து நாங்களும் இந்த புது முயற்சியை சொன்னால் எங்கள்ட உறவுகளும் சமைக்க தெரிந்த ஆண்களும் சமைக்கலாம், செய்யலாம், பெண்களும் செய்யலாம். வேலை பளு இருந்த பெண்கள் வீட்டில் ஆண்கள் சமைச்சு சாப்பிடலாம். நாங்கள் உங்களுக்கெல்லாம் தயங்க மாட்டோம். பெண்களை கஷ்டப்படுத்தி கொண்டு அவர்களுக்கு வேலை பளுவுன்னு சொன்னால் நாங்கள் செய்யணும், அதுதான் வளமை. அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆகையினால மரவள்ளி கிழங்கு வைத்து நான் ஒரு நிறைய விஷயம் செய்யலாம்னு சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் இப்போது நாங்கள் அந்த மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான வடை செய்ய போகிறோம். வடை செய்கிறேன்னு சொன்னால் பாருங்க, உளுந்து வடை அது எங்களுக்கு தெரியும். வெங்காய வடையும் சுடலாம், வாழைப்பூ வடை சுடலாம், உளுந்து வடை சுடலாம், பருப்பு வடை சுடலாம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். நாங்கள் வடையில வெங்காய வடையும் நல்லா இருக்கும். அப்போ இது மரவள்ளி கிழங்குலே ஒரு வடை செய்ய போகிறோம். மரவள்ளி கிழங்குல என்ன வடை செய்கிறது? மரவள்ளி கிழங்கு வட்டம் வட்டமாக வட்டி போட்டு பொரிக்கலாம். முழுக்கிழங்கு அப்படி வட்டி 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 போட்டு வட்டம் வட்டமாக இருக்கும். அதை நாங்கள் பொரிச்சு விட்டாலும் மரவள்ளி கிழங்கு வடையோ அப்படி இல்லை. இது நாங்கள் சும்மா என்ன இப்போ நாங்கள் ஒரு சனி நேரம் கேட்க ஒரு காலை ஒரு 10 மணி 11 மணிக்கு ஒரு டீ, அந்த டீயோடைய ஒரு டீ டைம்லேயே ஒரு வடை, ஒரு மரவள்ளி கிழங்கு வடை ஒன்று அடிக்கலாம். பேருந்து பின்னரம் 3 மணிக்கு ஒரு டீ டைம். அது வேலைக்கு போகிற நேரம் சரி, சனி நேரத்துலையாவது சனி நேரில் நாங்கள் சமைச்சு சாப்பிடலாம் தானே, சுவை சுவையாக விதம் விதமான சுவைகளை சாப்பிட்டு சந்தோஷமும் கூடும். அப்போ வீட்டில் சந்தோஷமாக இருக்கலாம். அப்போ எப்போதுமே மரவள்ளி கிழங்கு வாங்கி அதை நாங்கள் என்ன செய்கிறோம், அவிச்சு தான் சாப்பிடுவோம். அவிச்சு போட்டு ஒரு சம்பளை பிரிவோம், சம்பளம் போடுவோம், சம்பளோட சாப்பிடுவோம். அதுவும் உற்றல் சம்பளம்னா இன்னும் நல்லா இருக்கும். சட்னியே போல ஒரு சம்பளம் எல்லாம் செய்வதாது. அப்போ சம்பளோட சாப்பிடுவோம். இதைத்தான் என்ன செய்யறோம், மழை பெய்தால் மரவள்ளி கிழங்கு வாங்குவோம், அவிப்போம். அல்லாட்டி பால் விட்டு கிண்டுவோம். பாலை விட்டுட்டு அதுக்கு சீனியை போட்டு இனிப்பு போட்டு கிண்டி போட்டு அதை சாப்பிடுவோம். இதைத்தான் செய்யலாம். அல்ல மரவள்ளி கிழங்குல கறியாடலாம். ஆனால் இதில் ஒரு தடவையாவது நீங்கள் ஒரு வடை சுட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. வடை சுடுற விஷயம் எல்லாம் வடிவாக போட்டிருக்குது.
நல்லா இருக்கும், சுவையா இருக்கும்னு சொல்லப்படுது. பார்ப்போம் நாங்கள் என்ன செய்யறோன்னு சொன்னா இதுக்கு தேவையான பொருட்களை போய் பார்ப்போம். எதுக்கு மரவள்ளி கிழங்கு வடை தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். மரவள்ளி கிழங்கு ரெண்டு வாங்குவோம். இப்போ நான் கணக்கு சும்மா ஒரு கொஞ்சம் வடைக்கு சொன்னா இப்போ நீங்கள் அது உங்களுக்கு பெருக்கமா பெருக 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 நீங்கள் எப்படி என்ன போட்டு போகலாம். மரவள்ளி கிழங்கு ரெண்டு எடுப்போம். ரெண்டு எடுத்து அரிசிமா ரெண்டு மேசக்கரண்டி எடுப்போம். சரியோ? பேருந்து பெரிய வெங்காயம் ஒன்று எடுப்போம். பெரிய வெங்காயம் அந்த வெங்காயம் தெரியும் தானே எங்களை, பம்பா வெங்காயம்னு சொல்லுவோம். அதில் ஒரு வெங்காயத்தை எடுப்போம். கறிவேப்பிலை அல்லது கொத்தமல்லி, அது சிறு அது ஒரு கைப்பிடி, அது எங்களுக்கு தெரியும் தானே எவ்வளோத்துக்கு எவ்வளோ போடுறோம். இப்போ கறிக்கு அள்ளி போடுறதுக்கு கொஞ்சமாக போடுறது, பேருந்து அதுக்காக நாலு இலையை போடுறதுல ஒரு அளவான இலையை போட்டுட்டு இஞ்சி ஒரு துண்டு எடுக்கிறது. இப்போ இது 50 கிராம் 100 கிராம் போடுறது ஒரு துண்டு இஞ்சி. மற்றது ஒரு துண்டு அந்த பல் பூண்டு இருக்குது தானே, பல் பூண்டுன்னு சொன்னால் உள்ளி உள்ளி உள்ளின்னு சொல்லுவோம் நாங்கள். உள்ளியில அது நாலு பூண்டு. இப்போ அந்த பூண்டுன்னா அப்படி நாலு இது இல்லை, நாலு பல்லு அதை போடுவோம். அடுத்தது சீரகம். சீரகம்னா சீரகம் தானே, சீரகம்னா அதை போடுவோம். இந்த சீரகம் ஒரு கரண்டி. மற்ற ஒரு பட்டை என்ன போட்டுக்கிறாங்க. பட்டை என்ன சொன்னால் நான் அந்த கருவா வச்சு விடுவாங்க. ஒரு பட்டை அப்படி ஒரு கருவா துண்டு ஒன்று போட்டுட்டு உப்பு அது அளவு சொல்லக்கூடாது நாங்கள், அது தேவையான அளவு, உங்களுக்கு தேவையான அளவு. உப்பை கூட சாப்பிடுவோம் குறைய சாப்பிடுவோம், அதை பற்றி உங்களில் விட்டாச்சு உப்பு. சரியோ? அப்போ மரவள்ளி கிழங்கு இப்போ என்ன செய்யறதுன்னா அவிச்சு போட்டு சிறிதாக நறுக்கி குக்கரில் சேர்த்து ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கொள்ளாம். வெட்டி போட்டு நறுக்கி போட்டு அவையே குக்கரில் போட்டுட்டு, இந்த ப்ரெஸ் குக்கர்னு சொல்கிறாங்க, ப்ரெஷர் குக்கரு, ஏதோ ப்ரெஷர் குக்கரில் போட்டுட்டு நல்லா ரெண்டு விசில் அடிக்கும். விசில் அடிக்க எடுத்து போட்டு அதில் ஒரு பாத்திரத்தில் சேர்த்து மசிச்சு நல்லா அவிச்சிருந்தா நல்ல அவிய கிழங்கு தான் இருக்கணும். வந்து எங்கண்ட சில கிழங்குகளை பார்த்தால் தெரியும், நொழ நொழ மரவள்ளி கிழங்கு அவிச்சு போட்டு பார்க்க பனங்கிழங்கு மாதிரி இருக்கும், துண்டு துண்டா நறுக்கு நறுக்கணும். அதெல்லாம் கூடாது, மசியணும். அப்படி நசிஞ்சு அப்படி பசியாகணும். அப்போ மசிச்சு அதனோட அரிசிமா அந்த பெரிய வெங்காயம், அந்த அரிசிமா எடுத்திருந்தானே, அந்த அரிசி மாவையும் பெரிய வெங்காயத்தையும் வெங்காயங்களை நறுக்கி சேர்த்து கலந்து கொள்வோம். எல்லாத்தையும் சேர்த்து கலக்கி போடுவோம். கலந்து கொண்டு ஒரு மிக்சியில போட்டு அந்த பட்டை பட்டை என்ன கருவப்பட்டை சொன்னானே, சீரகம், மற்ற கொத்தமல்லி இலைகள், இஞ்சி பூண்டு கறிவேப்பிலையை எல்லாம் சேர்த்து ஒரு சொக்குறு பண்ண அந்த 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 நறு நறுப்பாக இருக்கணும். ஆகட்ட பசையாகக்கூடாது, கொஞ்சம் நறு நறு இருந்தால் தான் அந்த டேஸ்ட்டாக இருக்கும். தெரியுதானே உங்களுக்கு? அந்த உளுந்துக்கு எப்படி அரைக்கிறேன்னு அப்படி அரைக்கணும். நறு நறுப்பாக அதில் கொர கொரப்பாக அரைச்சி மரவள்ளி கிழங்குடன் அதோட சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து கலந்து கொண்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து போட்டு இப்போ கலந்து வடையை போல தட்டுவோம். வடை போல இப்படி தட்டுவோம். தட்டி வேணுமெண்டா இப்படி தட்டி போட்டு வடிவாக தட்டி போட்டு பொரிச்சு எண்ணெய் விடணும். இந்த அதெல்லாம் சொல்லி கொண்டே இருக்கிறது. எண்ணெய் விடுங்கோ, குக்கரை மூட்டு கொண்டு எல்லாம் சொல்கிறேன். எண்ணெயை விட்டுட்டு அதுக்குள்ளே தட்டி போட்டு போட்டு பொரிச்சு போட்டு அப்படியே பேப்பர் ஒன்று எல்லாம் சொல்லணும் உங்களுக்கு. என்ன பேப்பரை போட்டு அதில் எடுத்து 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 வச்சுட்டு சுட சுட வடை ரெடி.
இப்போ டீயை கொண்டு வந்து அப்படியே வச்சுட்டு ஒரு தட்டுக்கு வடை இருக்கும், அதை எடுத்து ஒரு கட்டி, இது எடுத்து ஒரு குடி, அந்த மாதிரி இருக்கும் டீ டைம். டீ டைம் சுவைக்க வேண்டுமா? மகிழ வேண்டுமா? மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டுமா? குடும்பத்தில் சந்தோஷம் பெற வேண்டுமா? மரவள்ளி கிழங்கு வடையை சாப்பிடுங்கள். மரவள்ளி கிழங்கை சாப்பிடாதீர்கள், செய்து சாப்பிடுங்கள், சுட்டு சாப்பிடுங்கள். அதுக்குத்தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், மரவள்ளி கிழங்கு வடை சமைப்போம் சுவைப்போம். நன்றி.